Hi friends, Siragadikka Aasai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முத்துவும் மீனாவும் கிரிஷ் இந்த வீட்லேயே இருக்கட்டும் அப்படின்னு ஸ்ட்ராங்காக பேசிகிட்டு இருக்கும்போது மனோஜ் கூடாதுன்னு சொல்கிறாரு. ஆனால் கிரிஷ் எல்லார்கிட்டையும் கெஞ்சுறாரு, ஆண்டி ப்ளீஸ், அங்கிள் ப்ளீஸ், நான் இதே வீட்டில் இருந்துடுறேன், உங்கள் கூடவே இருந்துடுறேன், என்னை வெளியே போக சொல்லாதீங்க அப்படின்னு. அவர் அந்த மாதிரி புலம்புறதை பார்த்துட்டு நம்ம ரோஹிணிக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுது. ச்சே, நம்ம பையன் எப்படியெல்லாம் வருத்தப்படுறான், அவன் இங்கே இருக்கட்டுமே அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதனால் மனோஜ் கிட்ட ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, ப்ளீஸ் மனோஜ், நம்ம வீட்லேயும் பிள்ளைங்க யாரும் இல்லை, நிரந்தரமாக அவங்க இருக்க வேண்டாம், ஆனால் அவங்க பாட்டியை நம்ம எல்லாரும் தேடுவோம், அவங்க கிடைக்கிற வரைக்கும் கிரிஷ் இங்கே இருக்கட்டுமே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது கிரிஷ்க்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, thanks aunty அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மனோஜ் வந்து அதுக்கு கன்வின்ஸ் ஆகலை. அப்போது விஜயா கிட்ட போய் பேசுகிறாங்க நம்ம முத்து, ப்ளீஸ்மா, அவங்க பாட்டியை நாங்கள் தேடி கண்டுபிடிச்சிருவோம், அவங்க வர்ற வரைக்கும் ப்ளீஸ் கிரிஷ் இங்கே இருக்கட்டும், அவனை எதுவும் சொல்லாதீங்க எங்களுக்காக அப்படின்றாங்க. நீங்களே தண்டம்னு சொல்கிறேன், உங்களுக்காகவா அப்படின்னு கோவப்படுறாங்க திரும்பவும். அப்போ கிரிஷ் இருந்துட்டு எங்கள் பாட்டி வர வரைக்கும் மட்டும் நான் இங்கே இருந்துக்கிறேன் பாட்டி ப்ளீஸ் அப்படின்னு திரும்பவும் போய் கெஞ்சுறாங்க. அதனால நம்ம விஜயா வந்து ஒத்துக்கிறாங்க, சரி ஓகே எங்கேயோ போய் தொலை அப்படிங்கிற மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா ஆள் ஆளுக்கு நம்ம கிறிஷோட பாட்டி எங்கே இருக்காங்க அப்படின்னு தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தேடும்போது தான் முத்துவுக்கு ஒரு கருமாரி அம்மன் கோவிலில் தான் நான் அவங்கள ட்ராப் பண்ணேன் அப்படின்னு ஒரு ஆட்டோக்காரர் சொல்கிறாரு. அதை வச்சு நம்ம முத்து மீனாவுக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்லவும் முத்துவும் மீனாவும் சத்யாவை கூட்டிகிட்டு நேராக அந்த கோவிலில் போய் விசாரிக்கிறாங்க. ஆமாம், 2 நாளைக்கு முன்னாடி இந்த அம்மா இங்கே வந்திருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அவங்க எங்கே போனாங்க அப்படின்னு, இங்கே தான் எங்கேயாவது இருப்பாங்க பாருங்க, ஒருவேளை எங்கேயாவது வெளியே கிளம்பி போயிட்டாங்களானோ எங்களுக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி அந்த பூசாரி சொல்கிறாரு. நைட்லலாம் கூட இங்கே நட ஓப்பனில் இருக்குமா அப்படின்னு, ஆதரவு இல்லாதவங்க இந்த கோயிலோட சத்திரம் இருக்குல்ல அங்கே தங்கிக்குவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சத்திரம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால் அவங்க ஒரு இடத்த காமிக்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க 3 பேரும் அங்கே போய் பார்த்தா அவங்க அங்கேயும் இல்லை. அந்த கோவிலில் சத்திரத்தில் தங்கியிருக்கிற எல்லாருக்கிட்டேயுமே நம்ம முத்து அந்த அம்மாவோட ஃபோட்டோவை காமிச்சு கேட்குறாங்க. எல்லாருமே பார்த்தோம், எங்கள் கூட தான் தங்கியிருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ அவங்க எங்கே போனாங்கன்னு தெரியல அப்படின்னும் சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரோட்டில் ஏதோ சத்தம் கேட்குது, ஏதோ ஆக்சிடென்ட் போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி. இந்த கோவில் தெருவில் எப்போவுமே ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் ஆகிக்கிட்டே இருக்குது அப்படின்னு அந்த பெரியவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ முத்து போய் கேட்குறாரு, நீங்கள் எல்லாம் வீடு இல்லை குடும்பம் இல்லைன்னு சொல்லி இங்கே இருக்கிறது எனக்கு புரியுது, ஏதாவது ஆசிரமத்தில் போய் தங்கலாம்ல, எதுக்கு கோவிலில் இருக்கிறீங்க அப்படின்னு. இந்த காலம்தான் ஆசிரமம் அது இதுன்னு சொல்லி ஆசிரமம் நடத்துகிறவங்க எங்கள் பேரை சொல்லி நிறைய கொள்ளை அடிக்கிறாங்க, எதுக்கு கோவிலில் கொடுக்குற சாப்பாடும் அன்னதானமும் எங்களுக்கு போதுமா இருக்குது, இங்கே நாங்கள் நிறைவாக தான் இருக்கிறோம், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை, எங்களுக்கு வர்ற டொனேஷன் எல்லாத்தையும் அவங்க கொள்ளையடிச்சுக்கிட்டு நாங்கள் பட்னியாக கிடைக்கிறோம், நாங்கள் ஆசிரமத்தில் இருந்து தான் தப்பிச்சு வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் சொல்கிறாரு. ரொம்ப கஷ்டமாக போயிடுது முத்துவுக்கு, சரி இப்படியெல்லாம் கூட நடக்குமா அப்படின்னு. ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இங்கே இருந்துச்சுல அந்த அம்மா தான் ஆக்சிடென்ட் அப்படின்னு ஒரு பெரியவங்க வந்து சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிற அப்படின்னு நம்ம முத்து கேட்குறாரு. ஆமாப்பா, ஒரு அம்மா எங்கள் கூட தான் தங்கியிருந்தாங்க, அவங்க தான் ரோட்டில் ஆக்சிடென்ட் ஆகி ரொம்ப குத்துயிரமாக கொலையுரமாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ஓடி போய் நம்ம முத்துவும் மீனாவும் போய் பார்க்குறாங்க. அங்கே பார்த்தா கிறிஷோட பாட்டி தான் ஆக்சிடென்ட் ஆகி ரோட்டில் விழுந்து கிடக்குறாங்க. சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் வேடிக்கை பார்க்குறாங்களே தவிர அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகணும்னு யாருமே நினைக்கல. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முத்துவும் சத்யாவும் சேர்ந்து அவங்கள தூக்கி காரில் கூட்டிகிட்டு போகிறாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. போயிட்டு அட்மிட் பண்ணுறாங்க. நிறைய பிளட் லாஸு, தலை, கை, கால் எல்லா இடத்துலையுமே காயம். அவங்கள ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணும்போது அவங்க உயிரோடு தான் இருந்தாங்க. ஆனால் கொஞ்ச நேரத்தில் அவங்க இறந்துட்டாங்கன்னு டாக்டர் சொல்லிடுறாங்க. இப்போது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்பவே வேதனையோடு இருக்காங்க. ஆனாலும் அந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிச்சு தான் பாடியை வெளியே கொடுப்பாங்க அப்படின்னு ஒரு நர்ஸு சொல்கிறாங்க. அங்கே இருக்கிற ஒரு வார்ட் பாய் வந்துட்டு இது போலீஸ் கேஸ் ஆயிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் எதுவும் கம்ப்ளைண்ட் கொடுக்கலையே அப்படின்றாங்க. நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, ரோட்டில் ஆக்சிடென்ட் ஆகி கிடந்தாங்க, அவங்கள கூட்டிகிட்டு வந்தோன்னு தானே நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க, அவங்களுக்கும் உங்களுக்கும் எதுவும் பிளட் ரிலேஷன்ஷிப் இல்லைல்ல அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் அது வந்து அப்படின்ட்டு ஒரு நிமிஷம் அப்படின்னு மீனாவோட கையை பிடிச்சிட்டு முத்து சொல்கிறாரு. ஆமாங்க ரோட்டில் அடிபட்டு கிடந்தாங்க அப்படின்னு முத்து சொல்கிறாரு. ஆமாம் அதான் நாங்கள் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டோம், இது ஆக்சிடென்ட் கேஸ் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகேன்னா அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சார் நீங்கள் போயிடாதீங்க, ஸ்பாட்டில் என்ன நடந்துச்சுன்னு நீங்கள் போலீஸ்கிட்ட ஒரு சின்னதாக வாக்குமூலம் கொடுத்துட்டு போயிடுங்க, அதை வச்சு தான் அந்த அம்மா யார், அவங்களுக்கு சேர்ந்தவங்க யாராவது இருக்காங்களா அப்படிங்கிறத நாங்கள் சர்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லவும் சரி ஓகே அப்படின்னு முத்துவும் மீனாவும் அங்கே உட்காந்துட்டு இருக்காங்க. அதாவது அப்படியாச்சும் கிறிஷோட அம்மாவை கண்டுபிடிப்பாங்களா போலீஸ்காரங்க அப்படின்னு தான் இவங்க நினைக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க போலீஸ்காரங்க வந்துட்டு இவங்க கிட்ட விசாரிக்கிறாங்க. கருமாரி அம்மன் கோவில் தெருவில் இருக்கிற பைபாஸ் ரோட்டில் தான் இவங்க ஆக்சிடென்ட் ஆகி கிடந்தாங்க. சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. சரி ஒரு உயிரோட தான் இருக்காங்க, அவங்கள காப்பாற்றலாமேனு கூட்டிகிட்டு வந்தோம், இங்கே வந்ததுக்கப்புறம் இறந்துட்டாங்கன்னு டாக்டர் சொன்னாங்க அப்படின்றாங்க. நீங்கள் ஏன் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணலை, ஆம்புலன்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணலை அப்படின்னு அவங்கள கொஞ்சம் திட்டுறாங்க போலீஸ்காரங்க. ஏன் சார் உயிர் போராடிட்டு இருக்காங்க, உயிருக்கு ஆம்புலன்ஸ் வந்து கூட்டிகிட்டு போய் லேட் ஆகும்ல, கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தா காப்பாற்றிருக்கலாம் அப்படின்னு நிறைய படங்களில் கூட டாக்டர் சொல்கிறாங்களே, அதை நினச்சி தான் நாங்கள் கூட்டிகிட்டு வந்தோம், என்ன பண்ணுறது காப்பாற்றலை, அவங்க போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ்காரங்க மறுபடியும் ஒரு கேள்வி கேட்குறாங்க. இவங்க யார் என்னன்னு உங்களுக்கு ஏதாவது தெரியுமா, இவங்க எங்கே இருந்தாங்கன்னு தெரியுமா அப்படின்னு. இப்போது முத்துவும் மீனாவும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. சரி நம்ம சொல்லிடலாம், வேறு ஆப்ஷன் இல்லை அப்படின்னு அங்கே இருக்கிறவங்க பேசிக்கிட்டாங்க. சார் அந்த கோவிலில் சத்திரத்தில் தான் இவங்க தங்கி இருந்ததா அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்னு ரெண்டு கான்ஸ்டபிளை கூட்டிட்டு அந்த போலீஸ் அவங்க தங்கியிருந்த அந்த சத்திரத்துக்கு போகிறாங்க. முத்துவும் மீனாவும் கூட போகிறாங்க. நாங்களும் வரோம் அப்படின்னு சொல்லி, நீங்கள் எதுக்கு வரணும் அப்படின்னு கேட்கவும், இல்லை அந்த அம்மா பாவம்ல, அவங்களோட பாடியாச்சு அவங்க சொந்தக்காரங்களுக்கு கிடைக்கட்டும்னு தான் அந்த ஒரு அக்கறையில் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது உங்கள் விருப்பம், எங்கள் கூடலாம் நீங்கள் வரணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லவும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சத்யாவா ஹாஸ்பிட்டலில் ஃபார்மாலிட்டிஸ்லாம் பார்க்க சொல்லிட்டு நம்ம முத்துவும் மீனாவும் பைக் எடுத்துகிட்டு அங்கே கிளம்புறாங்க. அவங்க கூடவே போலீஸ் கூடவே அங்கே போய் அவங்கெல்லாம் விசாரிக்கும் போது தெரியுது அவங்களோட துணி பேக் ஒன்று இருக்குது, அது அவங்க கிட்ட கொடுக்குறாங்க. இதுதான் அவங்களோட ப்ராப்பர்ட்டிஸ், அவங்களோட திங்ஸ்லாம் இதில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி. அதில் பார்த்தீங்கன்னா கிறிஷோட ஃபோட்டோ இருக்குது, கூடவே ரோஹிணியோட ஃபோட்டோ இருக்குது. ரோஹிணி கிறிஷ் இவங்க 3 பேரும் எடுத்துக்கிட்ட ஒரு ஃபோட்டோவும் இருக்குது. இதை எல்லாத்தையும் பார்த்துட்டு இவங்க யார் அப்படின்னு கேட்டு விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. தெரியல அப்படின்னு. அவங்களோட ஃபோன் ஏதாவது இருந்துச்சா அப்படின்னு. அதாவது ஃபோன் இருந்தால் யாராவது ஃபோன் பண்ணும்போது நம்ம அனாதை இல்லை, நமக்கு யாரோ ஆதரவுக்கு இருக்காங்க அப்படின்னு சுற்றி இருக்கிறவங்களோ இல்லை அந்த சத்திரத்தில் இருக்கிறவங்களோ தெரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு அந்த ஃபோனை குப்பைத்தொட்டியில் போட்டுட்டாங்க அந்த அம்மா. ஸோ ஃபோன் இல்லை, ரோஹிணியோட நம்பரை அவங்களால எடுக்கவே முடியாது அந்த மாதிரி. ஸோ இவங்க ஒரு ஃபோன் வச்சுருந்தாங்க அப்படின்னு முத்துவுக்கும் மீனாவுக்கும் தெரியும். இதை போலீஸ்கிட்ட சொல்ல முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் அங்கே இருக்க எல்லாருக்கிட்டையும் விசாரிக்கிறாங்க. இவங்க இங்கே வந்து 2 நாள் தான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட் ஆன அந்த ஸ்பாட்டில் போய் விசாரிக்கிறாங்க. அந்த அம்மாவுக்கு நல்லா தெரியும் அங்கே வண்டி வந்துட்டு இருந்தது, அந்த லாரி ஸ்பீடாக வந்துட்டு இருந்துச்சு, கொஞ்சம் கூட யோசிக்காம இவங்க ரோடை கிராஸ் பண்ணாங்க, இவங்க என்னமோ வேணும்னே அந்த லாரியில் போய் விழுந்து செத்துட்ட மாதிரி தான் எங்களுக்கு தோணுச்சு அப்படின்னு அந்த பூ கடைக்காரர் ஒருத்தர் சொல்கிறாரு. இன்னொருத்தர் ஜூஸ் கடைக்காரர் இருக்காரு, அவருமே அதை தான் சொல்கிறாரு. ஆமாங்க சார், எல்லாரும் ஒதுங்கி நிற்கிறாங்க, வேகமாக வருது லாரி அப்படின்னு. இந்த வழியில் அடிக்கடி இந்த டேங்கர் லாரியெல்லாம் போகும், அதை யோசிக்காம அந்த அம்மா வேணும்னே கிராஸ் பண்ணி வந்த மாதிரி தான் எங்களுக்கு தோணுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்களும் கத்துறோம், விலகுமா, பொறுமையாயிருமா, இல்லாட்டினா வேகமாக கிராஸ் பண்ணுமான்னு. ஆனால் அவங்க மெதுவாக நடந்துட்டு வந்தாங்க, அதுவும் அந்த லாரியை பார்த்துக்கிட்டே நடந்து வந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் கேட்டுட்டு முத்துவுக்கும் மீனாவுக்கும் புரிஞ்சிருச்சு. அவங்களோட துணி பையில வந்து ரோஹிணி கிறிஷோட ஃபோட்டோ இருந்தது, இவங்க 3 பேரும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ இருந்தது. இது எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி பார்த்தா கிறிஷோட அம்மா ரோஹிணியாக தான் இருக்கும் அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் வீட்டில் நடந்த விஷயம், கிறிஷும் ரோஹிணிக்கும் இடையில இருந்த அந்த கான்வர்சேஷன் இது எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்துட்டு கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. இப்போவும் ஒரு சில டவுட், எப்படியும் சமாளிச்சிடும், ரோஹிணி வந்து எஸ்கேப் ஆகிடும் நம்ம நேரடியாக போய் கேட்டோம்னா அப்படின்னு யோசிச்சுட்டு இதில் வேற ஏதோ கூட விஷயம் இருக்குது, ஒருவேளை கிறிஷ் அவங்க அத்தை அத்தைன்னு சொல்லுவான்ல, ஒருவேளை அவங்க ரோஹிணி வந்து அத்தையாக இருக்கலாம்ல, அம்மா இல்லாததுனால ரோஹிணியாவே அம்மான்னு சொல்லியிருக்கலாம்ல இவங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இவங்க 2 பேரும் பேசிக்கிறாங்க. ஒரு பிரச்சனையும் இல்லை, நமக்கு இந்த விஷயத்தை பற்றி எதுவும் தெரியாது அப்படிங்கிற மாதிரியும் யாரோ ஒருத்தங்க சொல்கிற மாதிரி ரோஹிணிக்கு நம்மளே இன்ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாருமே ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போகிறாங்க. அனாதை பண்ணணும்னு சொல்லி இது முடிச்சிடுங்க, என்ன சடங்கு பண்ணணுமோ அதை பண்ணிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போலீஸ்காரங்க போயிடுறாங்க ரிப்போர்ட் எழுதிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த டாக்டர் கிட்ட பர்சனலாக பேசுகிறாங்க. இவங்களோட ரிலேட்டிவ் எனக்கு தெரியும், எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, அதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு. என்ன விஷயம் சொல்லுங்க அப்படின்னு. நான் ஒரு நம்பர் கொடுக்குறேன், அவங்களுக்கு ஃபோன் பண்ணி நான் சொல்கிற மாதிரி சொல்லுங்க அப்படின்றாங்க. அப்படியெல்லாம் சொல்ல முடியாது, வேணும்னா ஹாஸ்பிட்டல் நம்பர்லேருந்து நீங்களே கால் பண்ணுங்க, அவங்கள தேடி யாராவது வந்தால் எங்களுக்கும் சந்தோஷம் தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க அவங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் நம்பர்லேருந்து முத்து வாய்ஸு கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி பேசுகிறாரு. யார் கல்யாணிங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லவும், நீங்கள் யார் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே ஒரு பெரியவங்க வந்து ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்காங்க, அவங்க உங்கள் நம்பர் தான் கொடுத்தாங்க, நீங்கள் தான் அவங்களோட பொண்ணுன்னு சொன்னாங்க அப்படின்றாங்க. ஆமாம் சார், அவங்க எங்கள் அம்மா தான், எங்கே இருக்காங்க, அவங்க உயிருக்கு எதுவும் ஆபத்து இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் கிரிட்டிக்கல் தான், நீங்கள் நேரில் வர முடியுமா அப்படின்றாங்க. பதறி அடிச்சுக்கிட்டு ரோஹிணி அவங்க அந்த ஷோரூமில் மனோஜ் கிட்ட எஸ்கேப் ஆகிறதுக்கு ஒரு ரீசனு, எனக்கு ரொம்ப முக்கியமானவங்க, ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க, நான் போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நீ யாருமே சொந்தக்காரங்க இல்லைன்னு சொல்கிற அப்படின்னு. ஃப்ரெண்டோட அம்மா ப்ளீஸ் நான் போகிறேன் மனோஜ் அப்படின்னு அழுதுகிட்டே போகவும், ஏ ரோஹிணி நில்லு, எதுக்கு ஃப்ரெண்டோட அம்மான்னு சொல்கிறேன், அவங்களுக்காக நீ எதுக்கு இவ்வளோ ஃபீல் பண்ணுற அழுகிற அப்படின்னு கேட்குறாங்க. ப்ளீஸ் மனோஜ், எனக்கு அவங்க நிறைய விஷயம் பண்ணியிருக்காங்க, நான் சென்னைக்கு வந்ததுலேருந்து அவங்களுக்காக இந்த ஒரு விஷயமாவது பண்ணணும், அவங்க உயிரை காப்பாற்றுறதுக்கு என்னால் ஏதாவது பண்ண முடியுமான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, அவ்வளோ முக்கியமானவங்களா, இந்த பணத்தை வச்சுக்கோ அப்படின்னு 10,000 ரூபாய் கையில் கொடுத்து எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி எடுத்துகிட்டு கிளம்புறாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம முத்து ஒரு விஷயம் பண்ணியிருக்கிறாரு. அந்த டாக்டர் கிட்ட சொல்லி, இந்த பொண்ணு தான் இவங்க இறந்து போனவங்களோட பொண்ணு, அதனால அவங்க வந்துட்டு இருக்காங்க, அவங்களோட ஃபோட்டோ போலீஸ்காரங்க கிட்ட இருக்கு, இந்த கேஸை முடிக்கிறதுக்காக அவங்க அப்படி சொல்லிட்டு போயிட்டாங்க, நீங்கள் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணி வர வைங்க அப்படின்றாங்க. என்ன சொல்றது, என்ன சொல்லி வர வைக்கிறது அப்படின்ட்டு. அப்போது மீனா முத்துவை தனியாக கூட்டிட்டு போய் அவங்களே அவங்க கேஸை முடிக்கிறதுக்காக இது அனாதை பொண்ணுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க, எதுக்கு தேவையில்லாமல், நம்ம குடும்ப விஷயம் தானே, ரோஹிணி தான் அவங்க பொண்ணுன்னு நல்லா தெரிஞ்சிருச்சு, கிருஷோட அம்மா ரோஹிணின்னு தெரிஞ்சிருச்சு, இதுக்கு மேலே இந்த விஷயத்தை பெருசு பண்ணோம்னா நம்ம குடும்பமானம் தான் போகுங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அதுவும் சரிதான் அப்படின்ட்டு, ஓகே சார் நாங்களே பாடியை டேக் ஓவர் பண்ணிக்கிறோம் அப்படின்னு, அனாதை பணத்தை எரிக்கிறதுக்கு என்ன ஆப்ஷனாக இல்லை, நீங்கள் ஏதாவது பண்ணிக்கோங்க சார் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பணத்தை கொடுத்து அந்த விஷயத்தை அப்படியே ஆஃப் பண்ணிடுறாரு முத்து. இப்போ பார்த்தீங்கன்னா ரோஹிணி வராங்க. ரோஹிணி வரும்போது முத்து, மீனா, சத்யா 3 பேருமே ஒழிஞ்சிக்கிறாங்க. ரோஹிணி வந்து அம்மா அம்மா அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. இவங்க உயிரோட தான் இருக்காங்கன்னு சொல்லி ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஃபோன் வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஆமா, அட்மிட் பண்ணும்போது உயிரோட தான் இருந்தாங்க, இறந்துட்டாங்க, காப்பாற்ற முடியல அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு இப்பதான் கால் வந்துச்சு அப்படின்றாங்க. ஆனா அவங்க இறந்து போனதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு கால் வந்தது அப்படின்னு. யார் அப்படி எனக்கு கால் பண்ணது? உயிரோட இருக்கிறவங்கள, அதாவது இறந்து போனவங்கள உயிரோட தான் இருக்காங்கன்னு எதுக்கு என்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க ரோஹிணி. நீங்க பொய் சொல்றீங்க, அவங்க உயிரோட தான் இருந்திருக்கிறாங்க, நான் தான் பணத்தோட வரேன் இல்லை, என்னாச்சு, ஏன் இப்படி காப்பாற்றாம விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லி ஓன்னு அழுகுறாங்க ரோஹிணி. மேடம், இவங்க இறந்து போனதுக்கு அப்புறம் தான் இவங்களை அட்மிட் பண்ணவங்க உங்களுக்கு ஃபோன் பண்ணாங்க அப்படின்னு. ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஃபோன் பண்ணதா சொன்னாங்க அப்படின்றாங்க. ஹாஸ்பிட்டல் நம்பர்லேருந்து தான் அவங்க உங்களுக்கு கால் பண்ணாங்க அப்படின்ட்டு. அப்போ இவங்க தான் நம்பர் கொடுத்தாங்களா அப்படின்னு ரோஹிணி கேட்குறாங்க. அதை நான் சொல்கிறேன் அப்படின்னு முத்துவும் மீனாவும் அங்கே வராங்க. அவங்கள பார்த்த உடனே பயங்கர அதிர்ச்சி இவங்களுக்கு. அப்போது முத்து சத்யாவுக்கு ஏதோ ஒரு சிக்னல் கொடுக்குறாரு. சத்யா ம் அப்படின்னு சொல்லவும் அவரும் ஓகே மாமா அப்படின்ட்டு கிளம்பி போகிறாரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம முத்துவும் மீனாவும் நின்றுட்டு இருக்காங்க. ரோஹிணி அவங்க தான் அந்த அம்மாவோட பொண்ணு, கிறிஷோட அம்மா அப்படின்றது முதற்கொண்டு எல்லாமே முத்துவுக்கும் மீனாவுக்கும் தெரிஞ்சிருச்சு. அது ரோஹிணிக்கும் புரியுது. அதனால இதுக்கு மேலே நம்ம நடிச்சு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அவங்கள கையை பிடிச்சிக்கிட்டு அழுதுட்டு இருக்காங்க ரோஹிணி. அவங்களுக்கு எந்த ஒரு ஆறுதலுமே சொல்லாமல் ரெண்டு பேரும் நிற்கிறாங்க அப்படிங்கிறது தான். இப்போ சத்யா பார்த்தீங்கன்னா கிறிஷை கூட்டிகிட்டு வரதுக்கு தான் போயிருந்திருக்காரு. அவரும் கூட்டிகிட்டு வராரு. ரோஹிணி அழ அழ அவங்களுக்கு அந்த ஆறுதலே ஆகலை மனசு. நம்மளால தான் அம்மா இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாங்க, இந்த மாதிரி ஆயிடுச்சு அம்மாவுக்கு, நம்ம தான் இவங்களை கவனிச்சிக்காம விட்டுட்டோம், கிருஷ்ணன் ஒரு நாள் இப்படி ஆயிடுவானோ அப்படின்லாம் சொல்லி அவங்களுக்கு ஏகப்பட்ட யோசனைகள் இருக்கு. ஃபார்மாலிட்டிஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு. பாடியை கூட முத்துவும் மீனாவும் கையெழுத்து போட்டு வாங்கிட்டாங்க. இப்போ ரோஹிணி வந்து நடுவில் நிற்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த பாடியை வாங்கிட்டு போய் என்ன பண்ண போகிறோம், கிருஷ் விஷயத்தை என்ன பண்ண போகிறோம், இனிமேல் கிருஷை பற்றி வீட்டில் தெரிஞ்சுதான் போகுது, ஏன்னா முத்துவுக்கும் மீனாவுக்கும் தெரிஞ்சிருச்சு அப்படின்லாம் சொல்லிட்டு ரொம்பவே மனசு வேதனையில் இருக்காங்க. அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, தலைக்கால் புரியலை அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ கிருஷ் வராங்க. கிருஷ் வரவும் அங்கிள் பாட்டி இறந்துட்டாங்களா அப்படின்னு கேட்குறாங்க ஃபர்ஸ்ட்டு. ஆமாடா அப்படின்னு முத்து தூக்கி தோளில் வச்சுக்கிறாரு. என்னை இறக்கி விடுங்க அங்கிள் அப்படின்னு சொல்லி பாட்டியோட கையை பிடிச்சிக்கிட்டு, பாட்டி நான் உன் கூட எப்போவுமே இருப்பேன்னு சொல்லுவியே பாட்டி, இப்போ ஏன் என்னை விட்டுட்டு போயிட்ட பாட்டி அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி அழுதுட்டு இருக்காங்க. நான் வந்து நீங்கள் வயசானா செத்து போயிடுவீங்களான்னு கேட்டப்போ கூட இல்லைடா நான் உன் கூட தான் இருப்பேன் சாக மாட்டேன்னு சொன்னீங்களே, இப்போ யார் செத்து போயிட்டீங்களே, ஏன் என்னை விட்டு செத்து போயிட்டீங்க பாட்டி? எப்படியும் அம்மாவும் என்னை அவங்க கூட வச்சுக்க மாட்டாங்க, நீங்களும் என்னை விட்டுட்டு போயிட்டா நான் எங்கே இருப்பேன்? முத்து மாமா முத்து அங்கிளும் மீனா ஆண்டியும் என்னை வீட்டில் வச்சுக்கணும்னு ஆசைப்படுறாங்க, ஆனால் அந்த வீட்டில் இருக்கிற யாருக்குமே நான் அங்கே இருக்கிறது பிடிக்கல, என்னை துரத்துறதுலேயே இருந்தாங்க, அதனால திரும்பவும் நான் பாட்டிக்கிட்டேயே போயிடலான்னு ஆசையாக இருந்தேன், இப்போ நான் எங்கே போவேன் அப்படின்லாம் சொல்லி அழுகுறாங்க. சின்ன வயசு சின்ன பையன்தான் இருந்தாலும் அவ்வளோ அழகாக அந்த பையன் பேசி அழுகிறத பார்த்துட்டு இவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப கஷ்டமாக போயிடுது. முத்து கண் கலங்கிடுறாரு. மீனா வந்து கிருஷை தூக்கிக்கிறாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பேருமா ஓரமாக வந்து நிற்கிறாங்க. அவ்வளவுதானா பாட்டி, இனிமேல் நான் பார்க்க முடியாதா, பாட்டி அவ்வளவுதானா அப்படின்னு சொல்லி கிருஷ் திரும்ப திரும்ப புலம்ப, விடுடா பரவாயில்ல, அதான் உங்கள் அம்மா இருக்காங்கல்ல, இனி உன் அம்மா கூட தான் இருப்ப அப்படின்னு முத்து சொல்கிறாரு. அதாவது என் அம்மா அப்படின்னு சொல்லி சமாளிக்க பார்க்குறாங்க கிருஷ். இதுக்கு மேலே நீ பொய் சொல்ல வேண்டியதோ நடிக்க வேண்டியதோ இல்லைடா, அவங்க தான் உன் அம்மானே எனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னும், இனி அந்த வீட்டில் தான் ரோஹிணியோட அம்மாவை தான் நீ இருக்க போகிற அப்படின்னு. அப்படின்னா உன் அம்மா பேர் கல்யாணியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் அங்கிள் அப்படின்னா சொல்லிடுறாங்க நம்ம கிருஷ். இத்தனை நாள் ஏன்டா என்கிட்ட சொல்லலை அப்படின்னு மீனாவும் கேட்குறாங்க, முத்துவும் கேட்குறாங்க. அம்மா தான் இது எதையுமே யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு மிரட்டி வச்சுருந்தாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ உன் அம்மா உனக்கு பிடிக்காதா அப்படின்னு கேட்டால், என் அம்மாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. உன்னை உங்கள் அம்மாவுக்கு பிடிக்காதா அப்படின்னா, என் மேலே எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பாசம், ஆனாலும் கூட ஏதோ ஒரு சுச்சுவேஷன், இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும் எல்லாரும் ஒன்றா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இவ்வளோ நாள் ஆகியும் அவங்க கூட இருக்கிற சந்தோஷமே எனக்கு கிடைக்கவே இல்லை அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாட்டியும் என்னை விட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி ஓன அழுகுறாங்க கிருஷ். அழாதடா, அதான் அங்கிள் ஆண்டி இருக்கோம்ல, நம்ம வீடு இருக்குல்ல, அந்த வீட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இனிமே நீ என்ன சித்தப்பான்னு கூப்பிடு சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் உங்கள் அப்பா எங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஒருவேளை மனோஜ் பேரை சொல்லுவாங்களோ அப்படின்னு மீனாவும் முத்துவும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் கிறிஷ் சொல்கிறது எங்கள் அப்பா இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற அப்படின்னு. ஆமாம் எங்கள் அப்பா இறந்து போயிட்டாங்க, எங்கள் அம்மா மட்டும்தான், எங்கள் பாட்டியும் எங்கள் அம்மாவும் தான் என்ன என் கூட இருந்தாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. என்ன நடந்துச்சுங்கிறது கிருஷ்ண முழுசாக சொல்ல முடியாது, அவருக்கு அவ்வளவுதான் தெரியும், அப்பா இறந்துட்டாங்க அப்படின்னா. உங்கள் அப்பா பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால் எங்கள் அப்பாவோட பேர் சேகர் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னா அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ரோகிணி சைன் பண்ணிட்டு பணத்தை எரிக்கிறதுக்கான எல்லா வேலைகளையும் முடிக்க சொல்லிட்டு வந்துடுறாங்க. இப்போ முத்துக்கிட்டையும் மீனாக்கிட்டையும் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. என்ன பேசுறதுன்னு தெரியாமல் இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருக்க, இதுக்கு முன்னாடி மறைச்ச உண்மைகள் எல்லாம் வேற, இது ரொம்ப சென்சிட்டிவான விஷயம், உங்களால் எப்படி இருக்க முடிஞ்சது இப்படி அப்படின்னு மீனாவும் கேட்குறாங்க. முத்து இருந்துட்டு இவ்வளோ பெரிய விஷயத்தை மறைச்சி உன்னால் அந்த குடும்பத்தை ஏமாத்திக்கிட்டு இருந்திருக்க, இந்த விஷயம் எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சா, ஏன் மனோஜுக்கு தெரிஞ்சா என்ன நடக்கும் தெரியுமா அப்படின்னு முத்து கேட்குறாரு. இதுக்கு மேலே யாருக்கு வேணால் தெரியட்டும், என் அம்மாவே என்னை விட்டு போயிட்டாங்க, இதுக்கு மேலே எனக்கு எதுவுமே தேவையில்லை, தெரியட்டும், ஒரு பிரச்சனையும் இல்லை, கிருஷை கொடுங்க நான் எங்கேயாவது போயிடுறேன் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க கிருஷை. அப்போது முத்து கிரிஷ் வந்து பயப்படுறாரு ரோஹிணி கிட்ட போகிறதுக்கு. அவங்க கோவமா இருக்காங்க, அழுதுட்டு இருக்காங்க. அவங்க அம்மா அழுகிறத கண்ணை மட்டும் தொடச்சி விடுறாங்க, அவங்க கிட்ட போக மாட்றாங்க. வாடா நம்ம எங்கேயாவது போயிடலாம் அப்படின்னு, நம்ம அதே வீட்டில் இருக்கலாமா அப்படின்னு கிரிஷ் கேட்குறாரு. அங்கிள் ப்ளீஸ், நானும் அம்மாவும் அதே வீட்டில் இருக்கிறோம், அம்மா எந்த தப்பும் பண்ணலை ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப கேட்குறாங்க. இப்போ சத்யா கிட்ட கிரிஷை கொடுத்துட்டு ரோஹிணி கிட்ட முத்துவும் மீனாவும் கேட்குறாங்க, சொல்லு உனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருச்சா, உன்னை முதல்ல கல்யாணம் பண்ணிக்கிட்டவர் இறந்து போயிட்டாரா, அதுக்கப்புறம் தான் மனோஜை கல்யாணம் பண்ணனியா, இந்த விஷயம் மனோஜுக்கு தெரியுமா அப்படின்லாம் சொல்லிட்டு, அதாவது உன்னோட பாஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ரோஹிணி கொஞ்சம் தயங்குறாங்க சொல்றதுக்கு. இதுக்கு மேலேயும் நீ மறைச்சு எதுவும் பண்ண போறதில்ல, எங்களால் உனக்கு ஏதாவது உதவி பண்ண முடியுமான்னு பார்க்குறேன் சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் தான் நீங்கள் எனக்கு உதவி பண்ணணுங்கிறதுக்காக இதை சொல்லலை, எனக்கு இதுக்கு மேலே மறைக்கிறதுக்கு அசிங்கமாக இருக்குது, அதனால நான் சொல்லிடுறேன் அப்படின்னு. சின்ன வயசுலேயே எனக்கு பிடிக்காத ஒரு விருப்பம் இல்லாத கல்யாணத்தை ஒரு வயசானவர் கூட பண்ணி வச்சுச்சு எங்கள் அம்மா. என் வாழ்க்கை எப்படியாவது நல்லா இருந்துரும் அப்படின்னு அவங்க கிட்ட வசதி இருந்துச்சு. அந்த வசதிக்காகவும் எங்கள் அப்பாவோட கடன், எங்கள் அப்பா பண்ணி வச்ச அந்த தேவையில்லாத வேலைகள்னால எங்கள் அம்மா இப்படி ஒரு முடிவு எடுக்க வேண்டியதாயிருச்சு. அந்த கல்யாணம் எனக்கு சந்தோஷமான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கல. அவர் சீக்கிரமாகவே இறந்து போயிட்டாரு. கிறிஷ் அதுக்கப்புறம் தான் பிறந்தான் அப்படின்னும், அதாவது கிறிஷ் வயிற்றுல இருக்கும்போது அவர் இறந்து போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் கிறிஷை தனியாக தான் வச்சுக்கிட்டு இருந்தேன். எனக்குன்னு ஒரு வாழ்க்கை வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். என் வயசு பிள்ளைங்க எல்லாரும் கல்யாணம் கூட பண்ணாமல் ஜாலியாக இருந்தாங்க. ஆனால் நான் விதவையாக நின்னேன். அது எங்கள் அம்மாவுக்கு எந்த அளவுக்கு வலிச்சிருக்கும்னு எனக்கு தெரியும். அவங்களும் என் வாழ்க்கை இப்படி ஆயிரணும்னு நினச்சி பண்ணலை. பட் என் மனநிலைமையிலிருந்து யோசிச்சு பார்த்தா எல்லாருக்குமே புரியும். ஆனால் யாரும் அப்படியெல்லாம் யோசிக்க மாட்டாங்க. கல்யாணம் ஆன பொண்ணு விதவை, குழந்தை பெத்தவன் தான் சொல்லுவாங்க. அதனால அந்த விஷயத்த மறைக்கணும்னு நினச்சேன். கிறிஷை அவங்கக்கிட்டேயே விட்டுட்டு நான் சென்னைக்கு வேலைக்கு வந்தேன். வேலை செய்யும்போது நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு. நிறைய தேவையில்லாத பிரச்சனைகளெல்லாம் நான் ஃபேஸ் பண்ண வேண்டியிருந்தது. நமக்குன்னு ஒரு துணை இருந்தால் நம்மளை யாரும் அந்த மாதிரி பார்க்க மாட்டாங்கன்னு நினச்சேன். அப்போ தான் நான் மனோஜை மீட் பண்ணேன். மனோஜை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் அவங்களோட எதிர்பார்ப்பு என்னங்கிறது எனக்கு ரொம்ப லேட்டாக தான் புரிஞ்சுது. அதுக்காக தான் ஆண்டி கிட்ட நான் போய் சொல்லி நான் பெரிய பணக்காரி அப்படின்னும் மலேசியாவிலேருந்து வந்தேன் அப்படின்னும் அவங்கக்கிட்ட போய் சொன்னேன். ஏன்னா அவங்க பணத்துக்கு தான் அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நான் கெஸ் பண்ணதுனால. அதே மாதிரி தான் அவங்களும் என்ன மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு முடிவு பண்ணாங்க. அவங்களா என்கிட்ட கேட்டாங்க. நான் சந்தோஷப்பட்டேன். எங்கள் ரெண்டு பேருக்கும் அவங்க தலைமையிலேயே கல்யாணமும் நடக்க ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிஏவை பற்றி சொல்லலாமா வேண்டாமான்னு உள்ளுக்குள்ளே யோசிக்கிறாரு. இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிஏவை பற்றியும் சொல்லிடுறாங்க. அவன் என்கிட்ட பணத்தை கேட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருந்தான் அப்படின்னும், இந்த விஷயத்த நான் என் குடும்பத்தில் சொல்லிடுவேன்னு சொல்லி இப்போ வரைக்கும் அவன் என்கிட்ட பணத்தை மிரட்டி வாங்கிக்கிட்டு இருக்கான். சிட்டிக்கிட்ட எதுக்கு பணம் வாங்கினேன், எதுக்காக வாங்கினீங்க, அவன்கிட்ட எதுக்கு உனக்கு கான்டாக்ட் அப்படின்லாம் கேட்டிங்கல்ல, அந்த பிஏவுக்கு கொடுக்கறதுக்கு தான் நான் இவ்வளோ கஷ்டங்களையும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். இத்தனை பொய்யும் சொன்னது, பார்லரு எல்லா விஷயத்துலையும் நான் மாட்டினதுக்கு காரணம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோஹிணி ஓப்பனாக தெள்ள தெளிவாக சொல்லிடுறாங்க. முத்துவும் மீனாவுக்கும் ரோஹிணியோட நிலைமையை பார்த்து ரொம்ப பாவமாக இருக்குது. என்னதான் இருந்தாலும் இவ்வளோ பொய் சொல்லணுமா, இவ்வளோ ஏமாத்தணுமா, அதுக்கு மனோஜ் கிட்ட உண்மையாகவே சொல்லியிருந்திருக்கலாம் இல்லையா? மனோஜை விட இன்னும் பெட்டரான இந்த விஷயத்தை எல்லாத்தையும் ஏற்றுக்கிற ஆம்பளைங்க நிறைய பேர் இருக்காங்க. யாரையாவது ஒருத்தங்களை சூஸ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருந்திருக்கலாம். ஆனால் இப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டு மனோஜ் கூட வாழ்கிற அந்த மோசமான வாழ்க்கைக்கா இவ்வளோ பொய் சொல்லணும், இவ்வளோ அசிங்கப்படணும் அப்படிங்கிற மாதிரி தான் முத்துவும் மீனாவும் யோசிக்கிறாங்க. ஸோ இவங்க இப்போ ரோஹிணி விஷயத்தில் என்ன முடிவு எடுக்க போகிறாங்க? வீட்டில் உண்மையை சொல்லலாமா, இல்லை கிறிஷை எங்களுக்கு தத்து கொடுத்துட்டு நீ உன் லைஃப்பை பாரு, இப்போதைக்கு இந்த உண்மை யாருக்கும் தெரிய வேண்டாம் அப்படின்னு முத்துவும் மீனாவும் ரோஹிணி கிட்ட சொல்ல போகிறாங்களா? அப்படி சொன்னால் கண்டிப்பாக ரோஹிணியுமே கிறிஷை தத்து கொடுக்கறதுக்கு ஒத்துக்குவாங்க. பட் கிறிஷோட ஆசை ரோஹிணி கூட இருக்கணும் அப்படிங்கிறது தான். கிறிஷுக்கு இது தெரிய வேண்டாம். ஆனால் அதாவது சட்டப்படி நாங்கள் தான் அவனோட உண்மையான அப்பா அம்மாவாக இருக்க முடியும், நீ சீக்கிரமாக ஒரு குழந்தைய பெற்றுக்கோ, அதுதான் உன் வாழ்க்கையை சரி பண்ணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து முத்து சொல்லணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.